தொழிலாளர்கள் கூட்டமைப்பா?
கூட்டமைப்பு.
அதை இங்கிலீஷ்ல எப்படி சுருக்கமா?
Stand up, stand up.
Stand up.
Sir, பெப்சிக்கும் இதுக்கும் என்ன சார் வித்தியாசம் வரும்? சேலரி வைஸா இல்லை வேற ஏதாவது அந்த மாதிரி?
Tamil Nadu திரைப்பட எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன்
பெரிய டிஃப்ரென்ஸ் வேலைகள் வேலைகள் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஏன்னா திரு செல்வமணி அவர்கள் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் மெம்பர்கள் இருக்காங்க இருக்காங்க எத்தனை பேருக்கு ரொட்டேஷன் முறையில் அவங்க வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க?
logo.
அவர் ஒரு குறிப்பிட்ட பேர்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்கு பெப்சியில கிடைக்குதே தவிர, இதை வந்து அவர் வந்து இதை பெசுறாங்கிற ஒரு இதில் கொண்டு வந்து எல்லாத்தையும் பண்ணி எத்தனை பேருக்கு ரொட்டேஷன் முறையில் வேலை கொடுக்குறாருங்கிறது இது வரைக்கும் ஒன்றும் டேட்டா கிடையாது. அதே நேரத்தில் நாங்கள் அமைக்கிறதுல வந்து புதிய ரேட் கார்டு, சிறு முதலீட்டு படங்களுக்கு என்ன மாதிரி சம்பளங்கள் எல்லாமே வந்து புதிய உருவாக்கி அதை வந்து இப்போ இருக்க தயாரிப்பாளர்கள் சொல்ல போகிறோம் சார்.
சார், சினிமாவில் வந்து லேபர்ன்றது ஸ்கில் லேபர்ஸ் தான். It's a challenge sir. நிறைய பெரிய படங்கள், சின்ன படம், எதாவது ஸ்கில் லேபர்ஸ் தான். பட் அந்த ஸ்கில் லேபர்ஸ் நிறைய பேர் வந்து பெப்சியில் இது வரைக்கும் இருந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு எப்படி ரெக்ரூட் பண்ண போறீங்க சார்?
அதாவது ஒன்றும் இல்லை சார், இப்போ இருக்கிற தொழிலாளர்களுக்கு வேலை தரணும். தமிழ்நாட்டில் படித்து விட்டு விஸ்காம் படிச்சுட்டு வேலைவாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கிற புதிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தரணுன்றது அடிப்படையில் தான் இந்த திட்டமே உருவாக்கப்பட்டிருக்குது. அனைத்து தரப்பட்ட தொழிலாளர்களுக்கும் ஒரு தொழில் உறுதி செய்யப்படுகிற திட்டமாக தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நேரத்தில் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் தலைவர் சொன்ன மாதிரி கடந்த காலத்தில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த சங்கங்கள் இருந்தபொழுது ஒன் டு ஒன்றது தமிழ்நாடு திரைப்பட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கு மட்டுமே இருந்ததை இன்றைக்கு தன்னுடைய பணக்கார நண்பர்களுக்காக செல்வமணி அவர்கள் பெப்சியை கொண்டு போய் அந்த ஒப்பந்தம் அங்கே நடப்பு சங்கத்தில் போட்டு நடப்பு சங்கத்தில் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு படம் இருபத்தி மூணாவது வருஷத்தில், இருபத்தி நாலாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு படம் தான். ஆனால் ஒட்டு மொத்தமாக ரிலீஸ் ஆன படங்கள் வந்து இருபத்தி மூணுல இரநூத்தி இருபத்தஞ்சு படம், இருபத்தி நாலுல இரநூத்தி ஐம்பது படம். அப்ப தயாரிப்பாளர்கள் எந்த தயாரிப்பாளர்கள் பெப்சி தொழிலாளர்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை உறுப்பினர்கள் தான் வேலை கொடுத்துருக்காங்க. அந்த தொழிலாளர்கள் புறந்தள்ளிட்டு ஒரு பணக்கார நண்பர்களுக்காக போய் நடப்பு சங்கத்தில் ஒரு எட்டு படம் பத்து படம் நடக்கிற சங்கத்தில் போய் ஒப்பந்தம், இதை மீறி வரலாற்று சிறப்புமிக்க இந்த இதை மீறி ஒப்பந்தம் போட்டிருக்கிறாருன்னா அவர் தொழிலாளர் மேல இருக்கிற அக்கறையில பண்ணல. அதனால்தான் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் என்னைக்குமே தொழிலாளர் பக்கம் தொழிலாளர் நலன் பற்றி இருக்கு சிந்திக்கிறதுனால இந்த புதிய கூட்டமைப்பை உருவாக்கியிருக்கு.
சார், இந்த கூட்டமைப்பு ஆரம்பிக்கிறதுல உண்மையிலேயே நல்ல பாராட்டுத்தக்க விஷயம்.
சார் நீங்க
நான் என்ன சொன்னா, ஒரு மூட்டு பூச்சிக்கு பயந்து வீடு கொளுத்துற கதையாட்டம். செல்வமணியோ இல்லைன்னா சுவாமிநாதனோ இல்லை எக்ஸ் ஒய் இசட் யாரோ அங்க அதிகாரம் பண்ணக்கூடிய நிர்வாகிகளுக்கோசரம் நம்ம வந்து மற்ற லேபர்ஸ் பாதிப்பட அவங்கள வெளியேற்றத்துக்கு அவன முயற்சி நீங்க செய்யலையா அந்த சங்கத்தில் இருக்க?
அது
ஏன்னா சம்பளம் கொடுக்குற முதலாளி நீங்க சார், அவங்க வெறும் தொழிலாளிகள் தான்.
அது எங்க இல்லை சார், அது எங்க இன்னொரு அமைப்பில் போய் தலையிட்டு நிர்வாகிகளை மாத்துறது எங்க வேலை? அது அந்த அமைப்பில் இருக்கிற ஓட்டு போட்ட தகுதி உள்ளவங்க முடிவு பண்ண வேண்டிய விஷயம். எங்க த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும் தொழிலாளர் நிறைய ஒரு நல்ல உறவு இருக்கணும், அவங்க தொழில் எந்த விதத்திலும் பாதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பு என்கிற அமைப்பை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். எப்படி ஒரு காலத்தில் தென்னிந்திய இயக்குனர் சங்கம் என்பது பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தமிழ் திரைப்பட இயக்குனர் சங்கம் என்பது உருவாச்சோ, அதே மாதிரி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கும் இப்ப கரண்ட்ல இருக்கிற தொழிலாளர்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும். தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இது தமிழ்நாடு சார்ந்த பிரச்சனை, தமிழ்நாடு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்படுகிற அமைப்பு.
சார், நீங்க இயங்காம இருக்கும்போது நடப்பு சங்கம் வந்தது இல்லையா?
ம்
மறுபடியும் நீங்க இயங்க ஆரம்பிச்சீங்க.
ஆமா,
அது உங்களோட சேர்க்க எந்த முயற்சி, ஏன் எப்படி அது தனியா விட்டீங்க? ஏன் உங்களால மறுபடியும் ஒண்ணு சேர்க்க முடியும்
இல்லை சேர்க்கறதுக்கு நான் தலைவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல் பல்வேறு கட்டத்தில் பல்வேறு முயற்சிகள் எடுத்தோம். ஆனால் அவங்க வந்து எந்த விதத்திலையும் வந்து எங்களோட உடன்பட்டு வராதனால நாங்கள் எங்களுடைய அடிப்படை தன்மையை நாங்கள் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தோம். நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம், அது எங்களுடைய உரிமை.
இல்லை? நீங்க நீங்க மெஜாரிட்டின்னு சொல்றீங்க, இப்போ லிஸ்ட்லாம் சொல்றீங்க, தொண்ணூறு பர்சன்ட் நாங்க தான் படம் எடுக்கிறோன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க ஏன் அவங்கள வந்து உங்களுக்குள்ள கொண்டு வர முடியல? ஏன்னா சங்கம் உங்களுது, நடப்பு என்பது தற்காலிகம் ஆரம்பம்.
இல்லை சார், இன்னொரு அமைப்பு இங்கே.
நீங்களே சொல்றீங்க சார், சார் இயங்காம இருக்கும்போது சங்கம் வந்தது, இப்ப நீங்க இயங்க ஆரம்பிச்சிட்டீங்க, அது ஏன் அப்படியே இருக்கு?
ஆமாம். இல்லை நான் த சார் இங்கே இங்கேருந்து இங்கே இதான் நீங்கள் சொல்கிறாங்க.
அது ஏன் அப்பயே தலையிட்டு நீங்க சரிப்படுத்தல?
இங்கேருந்து ஒருத்தர் தனி குடித்தனம் போயிட்டாரு, குடும்பத்துலேருந்து ஒருத்தர் தனி குடித்தனம் போனதுக்கப்புறம் பல்வேறு முயற்சிகள் பெரியவங்க இருந்தாங்க, முயற்சி ஏற்படுத்தி ஒரே குடும்பமாக இருப்போம்னு வாங்க வாங்கன்னு பல முறை பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். அந்த தனியாக போனவர் வந்து சேர்ந்தாதானே, அவர் வரமாட்டேன்னு பிடிவாதமாக அங்கே இருந்துட்டாருன்னா அப்போ இங்கே இருக்கிற அமைப்பை நாங்கள் உருவாக்கின அமைப்பு அடிப்படை அமைப்பை காப்பாற்றி ஆகணுமில்ல, அதுதான் நாங்கள் இப்போ காப்பாற்றிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறோம்.
இல்ல, தனி குடித்தனங்கிற உதாரணம் வேற சார். இது அமைப்பு.
ஆமாம்,
நீங்க வந்து பாசம் காட்டி விட்டுல நீங்க விட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? நீங்க சேர்க்க லீகலா என்ன முயற்சி பண்ணீங்க, ஏன் முடியல?
லீகலாக இதை பண்ண முடியாது சார்.
அது
இன்னொரு அமைப்பை போய் லீகலாக எப்படி நீங்கள் கழிச்சிட்டு வாங்கன்னு சொல்ல முடியும் சொல்ல முடியும்
நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் தான் சொல்றீங்க, தயாரிப்பாளர் சங்கம் நடப்பு தான் சார்.
இல்லை சார், இல்லை சார், பல பேச்சுவார்த்தைகள் நாங்கள் வந்து கேட்டு ஒன்றா ஏந்து இயங்கி செய்வோம்னு மீட்டிங்கெல்லாம் நாங்கள் சில பாலிசி டிசிஷன், ஒரு இது ஒரு இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரியில் இது ஒரு பாலிசி டிசிஷன் இங்கேருந்து எடுத்தால் எல்லாருக்கும் இது ஒரு பாதுகாப்பான அமைப்பு.
அது வந்து
அமைப்புங்கிறதே வந்து அந்த தொழில் சார்ந்த ஆளுங்களுக்கு உள்ள பாதுகாப்பு தான் அமைப்புகள். அதுதான் அது வந்து இங்கேக்குள்ள வந்து பேசுனாங்க, இங்கேருந்து வந்து பேசிட்டு சேர்றோம் தான் சொன்னாங்க. ஆனால் அங்கே இருக்க சில நிர்வாகிகள் அதை வந்து விட்டு கொடுக்காம, என்ன சொல்றது, அங்கே ஒரு பதவி இருக்கு, அதுக்காக இங்கே வந்தால் வர முடியாது, இதெல்லாம் வந்து விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்காக அவங்க வரமாட்டேன்றாங்க சார்.
நான் சட்டப்படி அதை கலைக்கவோ ஒண்ணு சேர்க்கவோ வழி இல்லையான்னு கேட்கிறேன் சார்.
பாலிசியாவே நாங்கள் கேட்டோம்.
ஆ
நாங்கள் ரொம்ப சாஃப்டா, ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு நோட்டீஸ் கொடுத்தோம், இதை கலைச்சிட்டு வாங்கன்ற. நாங்கள் வந்த உடனே அப்போ வந்து நாங்கள் வந்து பாலிசியை வந்து ஒரு நோட்டீஸே கொடுத்தோம், கலைச்சிட்டு வந்துருங்க, அதெல்லாமே ரெக்கார்டு இருக்கு, நோட்டீஸ். அப்புறம் ரொம்ப ஹார்டா, ஏன்னா அவங்களும் சக தயாரிப்பாளர்கள் தான், இங்கே இருக்க மெம்பர்ஸ் தான், இயக்குனர் எம் எம் பாரதிராஜா அவர்களும் மரியாதையாக நாங்களும் எல்லாருமே தான் பார்க்குறோம். அதுக்காக ஒரு மரியாதைக்காக இருந்தோம். அதை வந்து கொஞ்சம் காலப்போக்கில் அதை தள்ளி தள்ளி எங்களோட சேர்ந்து அவங்களும் பயணிச்சாங்க. நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் எங்களோட பாலிசி டிசிஷன்ல சேர்ந்து பயணிச்சாங்க. இப்போது அவங்க தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறதுக்குன்னா அப்போ பாலிசி டிசிஷனை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து அது வந்து டேமேஜ் பண்ணும். இண்டஸ்ட்ரி தயார் முதலீடு போடுற தயாரிப்பாளர்களுக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தோட மா மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு டிசிஷன் நாங்கள் ஒரு டிசிஷன் போது தனியாக இருக்கும்போது எங்கள் தயாரிப்பாளரை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த முடிவு எடுத்தோம். அதுதான்
இதை தாண்டி செல் இதை தாண்டி செல்வமணி, நீங்கள் அந்த பொதுக்குழு முடிஞ்ச பிறகு அந்த பேட்டியில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஊடகத்தாரர் இருக்கீங்க, பத்திரிகையாளர்லாம் இருக்கீங்க, நாங்கள் சொல்ல தெரிஞ்சுக்கிறது இல்லை.
சார் இப்போ அமைப்பு
நீங்கள் அந்த அந்த விஷுவலை நாங்கள் ஃபுல்லாகவே பார்த்தோம். அதில் வந்து அவங்கள ஏதோ நாங்கள் அடியாளாக பயன்படுத்துகிற மாதிரி எங்கள் சங்கத்துறை செயலாளர் பே அதுதான் முறை. நூற்றுக்கு நூறு சதவீதம் இல்லை, இரநூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது இல்லை, வட்டிக்கு பணம் வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ முடிவு பண்ணிட்டு போனோம். எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் வந்து பணம் வாங்கி கொடுங்கன்னு நாங்கள் பாஞ்சு கோடி வாங்கி தாங்க, இருபது கோடி வாங்கி தாங்க நான் பணமாக கேட்கல, கால் ஷீட் தான் கேட்குறோம். இது கடந்த காலத்தில் இருந்ததுக்கு இப்போ அடியாளாக பயன்படுத்திக்கிட்டேன்னு கேட்குறாரு. மூணு வருஷம் நான் தலைவர் சொன்ன மாதிரி அட்டாக் கமிட்டி இருந்தப்ப வடிவேலு வந்து மூணு வருஷம் நிறுத்தி வச்சிருந்தீங்களே, அப்போ நீங்கள் அதை அந்த செஞ்சீங்களா? அப்போ அது சரியா?
அவங்களே தான் இப்பவும் நடப்பு சங்கத்தில் நிர்வாகிகளாக இருக்காங்க. அவங்களுக்கு ஸோ அவர் அவங்களோட தான் அவர் வந்து பயணிக்கிறார்.
அதே வடிவேலு பிரச்சனையை கொண்டாந்து இப்பதான் நாங்கள் இங்கே பேசி தீர்த்து தான் திரும்பி அவர் வந்து ரீஎன்ட்ரி ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்குள்ள அன்னைக்கு இதே நாங்கள் அடியாள பயன்படுத்துறோம்னு சொல்ற செல்வமணி சாரை கேட்குறேன். நாங்கள் இங்கே தயாரிப்பாளர் படம் எடுத்து ரிலீஸுக்கு நாளைக்கு ரிலீஸ்னா இன்னைக்கு லேப், அப்பெல்லாம் லேப் லெட்ரு, லேபில் வந்து பெப்சி தொழிலாளருடைய சம்பளம் எவ்வளோ பாக்கி இருந்தது எத்தனையோ முறை வந்து எங்ககிட்ட கடிதம் கொடுத்து அந்த கடிதத்தின் அடிப்படையில் நாங்கள் அவங்களுக்கு எங்கள் தயாரிப்பாளர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அவங்களுக்கு செட்டில் பண்ணி கொடுத்துருக்கோமே. அப்போ எங்களை அடியாள பயன்படுத்திக்கிட்டாரா?
ஆனா அந்த வீடியோல அவர் பேசின போது அந்த அன்னைக்கு அறி இதுல பேசும்போது இவர் கதிரேசன் சார் மேட்டர்ல மூணு கோடி ரூபாய் ஒரு அட்வான்ஸ் கொடுத்ததாகவும் ரெண்டு வருடம் கழிச்சு வந்து தனுஷ் வந்து திருப்பி கொடுத்து இவங்க அக்செப்ட் பண்ணல, அதனால எங்களுக்கு பணம் பண்ணாங்க, இவரால் பணம் பண்ண முடியல அவர் சொன்னது இதுதான் சார். அதுக்கான பதில். அப்புறம் ஆறு கோடிக்கு கொடுத்தோம், அப்புறம் ஒத்துக்கல, எட்டு கோடி கொடுத்தோம், இவங்க பதினாறு கோடி கொடுத்த கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பனா சொன்னார் சார்.
இதுதான் சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னேன், தெளிவாக சொன்னோமே.
அது
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வட்டிக்கு பணம் கொடுக்கல கதிரேசன். அவர் பணத்தை கா நடிக்கிறதுக்கு கால் ஷீட்டுக்கு அட்வான்ஸாக கொடுத்த தொகை தான் அந்த பணம். மூணு கோடி ப்ளஸ் ஒன்று நாலுன்னு நினைக்கிறேன், மூணு கோடி அப்போ முன்ன பின்ன இருக்கும், அது தெரிஞ்சுக்கிங்க. அட்வான்ஸ் கொடுத்தது படம் கால் ஷீட்டு கேட்டு தான், வட்டிக்கு பணம் தரல. அவர் வட்டிக்கு தரலன்னு அவர் தான் சொல்றாரு, அவரே நாங்கள் கேட்கல, எங்கள் தயாரிப்பாளர் சங்கம் அப்படி பேசல, பெப்சி அப்படி பேச வேணாம் தான் நாங்களும் சொல்றோம். இன்னும் கேட்டீங்கன்னா அந்த பிரச்சனை நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளருக்கு சங்கத்துக்குமான பிரச்சனை. இவர் ஏன் நடுவில் வந்து கடை பஞ்சாயத்து பண்றாரு? அப்ப தனுஷ் அவங்க தனிப்பட்ட முறையில தனுஷுக்கு ஏதாவது கமிட்மெண்ட் ஆயிருக்காரு, அவங்க அப்பாக்காக அவர் கமிட்மெண்ட் போய் பேசுறாரா? நாங்க பணம் எங்க தயாரிப்பாளர் நடிகருக்கு கால் ஷீட்டை கேட்டு கால் ஷீட்டுக்காக மூணு கோடி ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு சார். எந்த நடிகருக்கு வேணாலும் நம்ம தயாரிப்பாளர் கொடுக்குறாங்க. வாங்கின பணத்துக்கு அட்வான்ஸ் வாங்கின பணத்துக்கு பணம் பண்ணி கொடுக்கணுன்றதான முறை காலகாலமா இருக்கு. இதுக்கு முன்னாடி எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு.
அந்த தானே திரும்பி கேட்கறோம், அதை தானே வலியுறுத்தி கேட்கறோம்.
சார் அதுதான் கண்டிப்பா அவர் பணம் கொடுத்தது அவரோட உண்மையிலே சார், அவரோட உழைச்ச பணம் கொடுத்துருக்காரு சார் மூணு கோடி.
அதுல எங்க தப்பு?
ஆனா அவர் சொன்னது இன்னும் இன்னும் பதினாறு கோடி கேட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் குற்றச்சாட்டை வைக்கிறார் சார்.
ஏன் சார் நாங்க கேட்கறோம்? அன்னைக்கு சம்பளத்துக்கு கால் ஷீட் தானே கேட்கறோம். நாங்க பணம்.